அனைவருக்கும் வணக்கம். தன் மனைவியின் பேச்சைகேட்டு பாட்டி விசாலத்தின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்னும் 3 நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ். ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க என்று எரிந்து விழுந்தாள் அவனுடைய மனைவியான சத்யா. இல்லை, அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அதிர்ச்சியாக இருக்கும், அதான் என்ன சொல்வாங்களோன்னு பயப்படுறேன் என்றான் சதீஷ். இதை பாருங்க, மாமியாரை பார்த்துக்கலாம், அது என்னுடைய டியூட்டி. ஆனால் மாமியாரோட மாமியாரை பார்த்துக்கிறதெல்லாம் டூ மச். அவன் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக இருந்தான். அடுத்த வாரம் அனுப்பணும்னா இப்போவே சொன்னாதான் அவங்களுக்கு பேக் பண்ணவும் டைம் கிடைக்கும், சைக்காலஜிக்கலாக தயாராகவும் முடியும். கிழவி இப்போ கோயிலுக்கு போயிருக்கா, அதனால் இப்போவே போய் உங்கள் அம்மா கிட்ட சொல்றீங்க என்று பிடிவாதமாக இருந்தாள் சத்யா. மனைவியிடம் வழக்கம் போல தலையசைத்தான் சதீஷ். தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்து கொண்டிருந்த அம்மா முன்பு சோபாவில் உட்கார்ந்தான். புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்து மகனை பார்த்தாள் ஜானகி. அம்மா, நான் பாட்டியோட பேரை முதியோர் இல்லத்தில் பதிவு செஞ்சிருக்கேன், அட்வான்ஸும் கொடுத்துட்டேன் என்றான் சதீஷ். ஜானகியின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது. அவள் அதிர்ச்சியுடன் என்னடா சொல்ற என்றாள். தர்ம சங்கடத்துடன் தங்கள் அறை கதவு அருகே நின்ற சத்யாவை பார்த்தான் சதீஷ். அவள் தைரியமாக பேசுங்கள் என்று சைகையை காண்பித்தாள். கீழே விழுந்த புத்தகத்தை மேஜை மீது வைத்து அதை பார்த்தபடியே சொன்னான் சதீஷ். இவ்வளவு வருஷமா பாட்டியை நாம பார்த்துக்கிட்டாச்சுமா, இனிமேலும் பார்த்துக்கிறது கஷ்டமா என்று வாய்க்குள்ளே முனகினான். பாட்டி நல்லா தானே இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறதுல கஷ்டம் என்னடா இருக்கு என்றாள் அம்மா. அவன் பதில் சொல்லவில்லை. தன் கோபத்தை அப்படியே விழுங்கி கொண்டு சொன்னாள் ஜானகி. சதீஷ், என் சித்தி கொடுமைக்காரின்னு உன்னை பிரசவிக்க அவங்க என் வீட்டுக்கு கூட என்னை அனுப்பாம தான் கூடவே வச்சுக்கிட்டு உன்னை பாதுகாப்பாக இந்த உலகத்துக்கு கொண்டு வர கஷ்டப்பட்டவங்கடா என் அத்தை என்று சொல்லும் போதே ஜானகிக்கு நாக்கு தழுதழுத்தது. அதுக்காக தான் அப்பா செத்தப்புற கூட அவங்கள வெளியே அனுப்பாம நீயே இத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டியேம்மா. உன்னோட காலேஜ் படிப்புக்கு ஃபீஸ் கட்ட தாங்கிட்ட இருந்த கடைசி நகையை கூட வித்துட்டாங்கடா அவங்க என்றாள் அம்மா. அதுக்காக தாம்மா மாதம் மாதம் முதியோர் இல்லத்தில் 1500 ரூபா கட்ட நான் ஒத்துக்கிட்டேனம்மா என்றான். நாம் இருக்கிறப்போ ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா அங்கே சேர்க்கணும் என்றாள் ஜானகி. பாட்டிக்கு நாம மட்டும் இல்லையேம்மா, அத்தை கூட இருக்காங்க இல்லையா, வேணும்னா பெத்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே என்றான். அவ அவங்களுக்கு ஒரு வேளை சோறு கூட ஒழுங்காக போட மாட்டாடா, அது தெரிஞ்சுதாம்மா நான் முதியோர் இல்லத்தில் சேர்க்க நாங்கள் முடிவு செஞ்சோம், பொறுமையாயிரு என்று தனக்குள் பலமுறை சொல்லிக்கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி. பாட்டியால் உங்களுக்கு என்னடா தொந்தரவு, ஏன் அனுப்ப முடிவு செஞ்சீங்க? தங்கள் அறை கதவை பார்த்தான் சதீஷ். உள்ளே போயிருந்தாள் சத்யா. வேறு வழியில்லாமல் உண்மையை அவன் சொன்னான். பாட்டி இங்கே இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலாமா? மகனை அருவருப்புடன் பார்த்தாள் ஜானகி. அவளுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது.
பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னாள், சதீஷ், நல்ல யோசிடா, இது சரியா இல்லடா, நாங்க நல்லா யோசிச்சிட்டோமா. மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் ஜானகி. உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும், பக்குவமா நானே அவங்க கிட்ட சொல்றேமா என்றான். ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தாள் ஜானகி. சிறு வயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் விசாலத்திடம் ஒரு தாயை பார்த்தாள். சூதுவாது தெரியாத, நேசிக்க மட்டுமே தெரிந்த விசாலமும் தன் மருமகளை மகளாகவே பாவித்தாள். ஜானகி நாத்தனாரான கிரிஜா தன் தாயைப் போல யதார்த்தமானவளாக இருக்கவில்லை. அவள் ஜானகியை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக தன் தாயிடம் சொல்வதை பலமுறை கேட்டிருக்கிறாள் ஜானகி. அப்போதெல்லாம் சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாதடி என்று தன் மகளை விசாலம் அழைக்கிறாளே தவிர என்றுமே அதை பற்றி அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது. மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியே பார்த்தும் கொண்டாள். ஒரு விபத்தில் கணவன் அற்ப ஆயுசையே இறந்து போகும் வரை ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது. அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா தன் தாயை தன்னுடன் அனுப்பி விடுவாரோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணமே அங்கிருந்து மாயமாகிவிட்டாள். பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவி செய்ய உறவினர்கள் யாரும் இருக்கவில்லை. ஆதரவில்லாமல் நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவரது ருசியான சமையலும் தான் கை கொடுத்தன. அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள். மாமியாரும் மருமகளும் ஓடாக உழைத்தார்கள். சில வருடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை. மாமியாரை உட்கார வைத்து ஜானகி ஒருத்தியை மெஸ்ஸையும் நடத்தினாள். உனக்கு நானும் பாரமாக இருக்கேன் ஜானகி என்று புலம்பினாள் விசாலம். சும்மா பாரம் கீரன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. என்னை பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம நீங்களே பிரசவம் பார்த்தீங்க, அப்போ நீங்க என்ன பாரம்னு பார்த்தீங்களா என்றாள் ஜானகி. ஒரு பிரசவத்தை பார்த்ததை பற்றி நீ இன்னும் பேசுகிற. என் பொண்ணுக்கு நான் 3 பிரசவம் பார்த்தேன். பெத்து வளர்த்த தாயை இப்போ அவ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாளே என்றாள். விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியார் ஒரு பாரமாகவே தோன்றவில்லை. விசாலம் வெற்றிலை பாக்கு சாப்பிட்டு கொண்டும் பக்கத்து வீட்டு லட்சுமி பாட்டியிடமும் ஊர்க்கதைகள் பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்க சிரமம் சிறிதும் தோன்றாமல் கடுமையாக உழைத்து குடும்பத்தை நடத்தினாள் ஜானகி. சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது. அவன் இன்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறையே ஏற்பட்டது. மாமியாரும் மருமகளும் தங்கள் நகைகளை எல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தனர். அவன் படிப்பை முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்த போது மெஸ்ஸையும் அவர்கள் மூடினார்கள். பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர். அவ்வளவு ருசியான சமையல் வேறு எங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று பின்பு ஜானகியை சந்திக்கும் போதெல்லாம் சொன்னார்கள். சதீஷிற்கு திருமணமாகும் வரை அவர்கள் குடும்பம் சந்தோஷமாகவே இருந்தது. அவன் மனைவி சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தாள். அவளுக்கு ஆரம்பத்தில் இருந்தே உரத்த குரலில் டீ போட்டு பேசும் விசாலத்தை பிடிக்கவில்லை.
வீட்டுக்கு வந்த அவளது சிநேகிதிகளின் எதிரிலும் அதே போல பேசியது அவளுக்கு பெருத்த அவமானமாக இருந்தது. ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு பைசாவிற்கும் புரோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் விசாலத்தை சுத்த நியூசன்ஸ் என்று அவள் கணவனிடம் சொல்லாத நாளும் இல்லை. ஒருமுறை ஏதோ ஒரு வேலையை விசாலத்திடம் சத்யா சொல்ல அந்த வேலையை தானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னாள் ஜானகி. அவங்க காலத்தில் அவங்க வேணுங்கிற அளவுக்கு வேலை செஞ்சுட்டாங்கம்மா, இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ எங்கிட்ட சொல்லு, நான் செய்கிறேன் என்றாள். இந்த வயசான காலத்தில் அவங்க கிட்ட நாம் வேலை வாங்கக்கூடாது. அதிலிருந்து ஜானகி இருக்கும்போது விசாலத்திடம் பேசுவதை தவிர்த்தாள் சத்யா. அவர்கள் புதிய வீட்டுக்கும் பக்கத்து வீட்டு வீதியில் இருந்த லட்சுமி பாட்டி தினமும் விசாலத்திடம் பேச வருவதை நிறுத்தவில்லை. அந்த கிழவியை பார்த்தாலும் சத்யாவிற்கு பிடிக்கவும் இல்லை. தனக்கு பிடிக்காதது எல்லாம் ஜானகி இல்லாத போது அவள் விசாலத்திடம் முகத்தில் அறைந்தாறு போல சொல்லவும் துவங்கினாள். விசாலம் சத்தமாக பேசுவது, வெற்றிலை பாக்கு போடுவது, லட்சுமி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாமே ஒரு காலத்தில் நின்றும் போயின. சத்யா இருக்கும்போது தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தாள் விசாலம். ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏனோ குறையவில்லை. விசாலம் வாய்விட்டு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் ஜானகிக்கு எல்லாமே தெரிந்தது. ஏனோ ஒரு கைதியை போல அடங்கி ஒடங்கி பயந்து வாழும் தன் அத்தையை பார்க்க அவளுக்கு வேதனையாக இருந்தது. இன்று சதீஷ் திடீரென முதியோர் இல்லம் என்று ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுகிறான். பிடிக்கவில்லை என்ற வெற்று காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களெல்லாம் இவர்களால் எப்படி உதறி தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு விளங்கவில்லை. கோவிலிருந்து விசாலம் வந்ததும் பாட்டியை சோபாவில் உட்கார வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ். அவள் அறைக்கு வந்தபோது 10 வயது கூடியது போல தளர்ந்திருந்தாள். அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருக்கவில்லை. நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிரம்மை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தாள் விசாலம். பின்பு மருமகளிடம் சொன்னால், பரவாயில்ல, அவ என்ன நடுத்தருல விடலையே, பணம் கொடுத்து ஒரு இடத்துல தங்கதானே வைக்கிறான். என்ன பிரச்சனைனா நான் இத்தனை நாளா உன் நிழலிலேயே இருந்துட்டேனே ஜானு, உன்னை விட்டு பிரியறது தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி என்றாள் விசாலம். கண்களில் பெருகிய நீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கமாக திருப்பிக் கொண்டாள் ஜானகி. அன்றிரவு அவளும் விசாலமும் உறங்கவில்லை. முதியோரில்ல வாழ்க்கையை எண்ணி விசாலம் பயந்து கொண்டிருந்தாள் என்றால் ஜானகியோ வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள். மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையலை முடித்து வெளியே போன ஜானகி மாலை மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்புதான் வந்தாள். ஏண்டி ஜானு, இவ்வளோ நேரம் எங்கே போயிட்ட? நான் என்னென்னவோ நினைச்சு பயந்தே போயிட்டேன் தெரியுமா என்ற விசாலத்தை பார்த்து அவள் புன்னகை செய்தாலே ஒழிய பதில் எதுவும் சொல்லவில்லை. அன்று இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமணிகளையெல்லாம் சூட்கேஸ்களில் அடுக்கிய ஜானகியை கட்டிலில் உட்கார்ந்திருந்த விசாலம் திகைப்புடன் பார்த்தாள். என் துணிமணியை எடுத்து வைக்கிற சரிதான், உன்னோடது ஏண்டி ஜானு எடுத்து வைக்கிற என்றாள்.
உங்களை விட்டுட்டு நான் எப்படி அத்தை தனியாக இருப்பேன்? சாப்பிட்டா எனக்கு தொண்டையில் சோறு இறங்குமா? அதனால் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கிருந்து போகிறோம் என்றாள். என்னடி சொல்கிற ஜானு, நீயே என் கூட முதியோர் இல்லத்துக்கு வரியா? இல்லை அத்தை, நாம் முதியோர் இல்லத்துக்கு போக போகிறதில்ல. நான் பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போகிறேன். நாம் ரெண்டு பேரும் நாம் அந்த பழைய வீட்டுக்கே போக போகிறோம். விசாலம் அதிர்ச்சியிலிருந்து மீள சிறிது நேரம் தேவைப்பட்டது. பின் அவள் கண்கள் கலங்கச் சொன்னாள், ஜானு, என் ராசாத்தி, வேணாண்டி, எனக்காக நீ இந்த பைத்தியக்காரத்தனத்தை செஞ்சிடாத. நான் உன்னை விட்டு போய் ரொம்ப நாள் அங்கே இருக்க மாட்டேன்டி. சீக்கிரமாகவே செத்துடுவேன். என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவை எடுத்துடாதடி. நீ இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சதுக்கே நான் 7 ஜென்மத்துக்கும் உன் கால் செருப்பாக இருந்தால் கூட உன் கடன் தீர்க்க முடியாதடி. மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த ஜானகி பாசத்துடன் அவளை பார்த்தாள். உங்களுக்காக நான் இந்த முடிவை எடுத்தேன்னு யார் சொன்னது அத்தை? எனக்கு இப்போ உழைக்க தெம்பு இருக்கு, அதனால தான் என்னை கூட வச்சிருக்காங்க. ஒரு நாள் நானும் உங்களை மாதிரி ஓஞ்சிடுவேன். அப்போது எனக்கும் முதியோர் இல்லம் தான் போக வேண்டியது வரும். அது புரிஞ்சு இப்போ நான் முழிச்சுக்கிட்டேன். அதான் இந்த முடிவு. நல்ல வேலையா அந்த மெஸ் வீடு இப்போது காலியாக தான் இருக்குது. நான் மெஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு அங்கே சொன்னதுமே சந்தோஷமாக அந்த காலேஜ் வாத்தியாருங்க பசங்க எல்லாருமே சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அத்தை, நமக்கு பெரிய செலவில்லை. உடுக்க துணி, இருக்க கூரை, வயிற்றுக்கு சோறு, இதை தவிர வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். மீதமாகிற காசை நான் சேர்த்து வைக்க போகிறேன். என் கடைசி காலத்தில் நான் முதியோர் இல்லம் போக வேண்டியது வந்தால் கூட என் சொந்த காசில் போய் இருக்க ஆசைப்பட்றேன். உன்னையெல்லாம் சதீஷ் அப்படி கைவிட மாட்டான் ஜானு, அவன் நல்லவண்டி. சுயமாக முடிவெடுக்கவும் செயல்படவும் முடியாதவங்க நல்லவங்களாக இருந்தாலும் புரோஜனம் இல்லை அத்தை. தாங்க முடியாத துக்கத்துடன் மருமகளை வெறித்து பார்த்தாள் விசாலம். அத்தை, எல்லாத்துக்கும் மேலே நாம் நம்ம வீட்டில் சுதந்திரமாக இருக்கலாம். நீங்கள் சத்தமாக பேசலாம், வெத்தலை போடலாம், வெத்தலை பாக்கு போடலாம், லட்சுமி பாட்டியோட மணிக்கணக்கில் நீங்கள் பேசலாம். மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டி பிடித்து நிறைய நேரம் அழுதாள் விசாலம். அதற்கு பிறகு பேச அவளுக்கு வார்த்தைகளே இருக்கவில்லை. மறுநாள் கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்துவிட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னாள் ஜானகி. அவன் எரிமலையாக வெடித்தான். அம்மா, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? உனக்கென்ன இப்போ வேலை பார்க்குற வயசா? நான் இங்கே மட்டும் சும்மாவா உட்காந்துருக்கேன்? அம்மா, நான் அந்த முதியோர் இல்லத்தில் பாட்டிக்காக அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேனம்மா. தங்களுடைய சூட்கேஸுகளை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்துவிட்டு மகனிடம் சொன்னாள் ஜானகி. அது வீணா போகாதுடா, அப்படியே வச்சுக்க சொல்லு. 30 வருஷம் கழிச்சு நீங்கள் போகிறப்போ அது உங்களுக்கே உபயோகமாக இருக்கும் என்றாள். திடீர்னு இப்படி கிளம்புனா எப்படி? நான் வேலைக்கு வேற ஆள் கூட ஏற்பாடு செய்யலையே என்றாள் மருமகளான சத்யா. பதில் எதுவும் பேசவில்லை ஜானகி. அதிர்ச்சியிலிருந்து மீளாத மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கைத்தாங்களாக பிடித்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் ஜானகி. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.